வேதம் சொல்கிறது, உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாகிய கர்த்தர். நீங்க வந்து யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்தினுடைய இருபத்தி நான்கு இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசித்தால், யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ஏழாவது வசனம், யோவான் நான்காம் அதிகாரத்தினுடைய இருபத்தி ஏழாவது வசனம். அத்தருணத்திலே அவருடைய சீடர்கள் வந்து அவர் ஸ்திரீயினுடனே பேசுகிறதை பற்றி ஆச்சரியப்பட்டார்கள். ஆகிலும் என்ன தேடுகிறீர் என்றாவது, ஏன் அவளுடனே பேசுகிறீர் என்றாவது ஒருவனும் கேட்கவில்லை. ஆமென். நல்லா இந்த வசனத்தை வாலிப தம்பிகளும் தங்கச்சிகளும் கண்டிப்பா அதை கவனிக்கணும். அத்தருணத்திலே அவருடைய சீடர்கள் வந்து அவர் ஸ்திரீயினுடனே பேசுகிறதை பற்றி ஆச்சரியப்பட்டார்கள். யாரு யார் ஆச்சரியப்பட்டார்? ஆண்டவர் இந்த இடத்துல என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, இங்க வந்து அவர் வந்து ஒரு சமாரியா ஸ்திரீயின் இடத்துல ஆண்டவர் பேசுறாரு. சமாரியா ஸ்திரீ, ஒரு லேடி மத்தியான நேரத்தில் அவங்க வந்து தண்ணி எடுக்கிறதுக்காக வர்றாங்க. ஆண்டவர் மட்டும்தான் அந்த இடத்துல தனியா இருக்கிறாரு. இப்போ அந்த அந்த லேடியோட ஆண்டவர் பேசுறாரு. ஆனா சீடர்கள் வெளியிலிருந்து வர்றவங்க ஆண்டவர் ஸ்திரீயினிடத்திலே பேசுகிறதை கண்டு என்ன பட்டாங்களாமா? ஆச்சரியப்பட்டாங்களாமா. அது மட்டுமல்ல, ஆகிலும் என்னத்தை தேடுகிறீர் என்றாவது. அப்போ என்ன அப்படின்னா, இந்த ஸ்திரீனிடத்துல பேசிட்டு இருக்கும்போது அவர் அடிக்கடி எங்க பார்த்து தான் பேசுறாரு? தரையை பார்த்து தான் பேசிட்டு இருக்கிறாரு. அப்போ இந்த எதிர்பாரலோடு இன்னைக்கு வந்து நிறைய இந்த காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, வேலை செய்யறவங்க, இந்த ஆப்போசிட் செக்ஸ் அந்த எதிர்பாளர் இருக்காங்கல்ல, அப்படின்னா ஆம்பளைங்க ஆம்பளை பசங்க பெண் பிள்ளைகளோட பேசுறது, பெண் பிள்ளைகளை ஆண் பிள்ளைகளோட பேசுறதெல்லாம் ரொம்ப சகஜமா இருக்கு இன்னைக்கு. அப்படின்னா அது ஒரு தப்பு இல்லை. எஸ்எம்எஸ் அனுப்பிக்கலாம், பேசிக்கலாம், எவ்வளோ மணி நேரம் வேணாலும் பேசிக்கலாம், ஒன்றா உட்காந்துட்டு கூட பேசிக்கலாம் அப்படின்றது மாதிரியெல்லாம் ரொம்ப வந்து நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. ஆனால் ஒன்று நினச்சிக்கோங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு ஸ்திரீயினுடனே பேசுகிறதை பார்த்து சீசர்கள் ஆச்சரியப்பட்டார்களாமா. அப்போ ஒரு பெண் பிள்ளையா இருந்தால் ஒரு ஆப்போசிட்ஸ் மேல ஆண்டவர் வந்து என்ன கீப்பப் பண்ணியிருக்கிறாருன்னா, அவர் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணி தான் இருந்திருக்கிறாரு.
அவர் வந்து இன்னும் சமுதாயம் மாறிடுச்சு, உலகம் மாறிடுச்சு, அவ்வளோதான், ரொம்ப சோசியலிசம், நாங்கள் வந்து ஒரு தப்பும் இல்லை அப்படியெல்லாம் பண்ண மாட்டோம், நாங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்போம் அப்படின்னு சொல்கிற நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் பார்த்தீங்கன்னா பேசுகிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வேதம் சொல்கிறது ஆகாத சம்பாசனைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். அதனால இந்த எதிர்பாலோட பேசுறாங்க பாருங்க, அதுல கண்டிப்பாக நமக்கு ஒரு வரைமுறை தேவை. அதுக்கு யாரா இருந்தாலும் சரி, அது திருமணமானவர்களா இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாத பிள்ளைகளா இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பாளரோட பேசுறதுக்கு கண்டிப்பாக லிமிட்டேஷன் வேணும். ஆண்டவர் ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அவர் தேவபிதா தானே, தேவகுமாரன் தானே, அவர் என்ன தப்பு பண்ணிட போறாரு, அவர் என்ன தப்பா பேசிட போறாரு, அவர் என்ன தப்பா பாத்திர போறாரு. ஆனா தன்னுடைய சீடர்களுக்கு முன்பாக அந்த பேரோட தான் ஆண்டவர் வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்கிறாரு. அதனால இந்த சத்தத்தை கேட்குறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. எதிர்பாளரோட எவ்வளவு வச்சுக்கணுமோ அவ்வளவுதான் வச்சுக்கணும், எவ்வளவு பேசணுமோ அதுதான் பேசணும், என்ன பேசணுமோ அதுதான் பேசணும். அதுக்கு மிஞ்சி அவ இம்டெத்தா உள்ளுக்குள்ள போயிட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, சில ரகசியங்களை நீங்க தெரி ஓப்பன் பண்ணிட்டீங்க. கணவனார் சரியில்லாததை இன்னொருத்தரிடத்துல, மனைவி சரியில்லாத இன்னொருத்தரிடத்துல, இப்படி உங்களுடைய லைஃப்ல இருக்கிற சில சீக்ரெட்டான காரியத்தை ஆப்போசிட் செக்ஸ் அந்த எதிர்பாளரோட நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா அது க அநேக நேரங்களில் உங்களை தவறான ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுரும். ரொம்ப ஜாக்கிரதை. இது ஆரம்பம் ஆரம்பம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, கொஞ்ச நாளைக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ஆனால் அதனுடைய முடிவு ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆமேன். நான் என்ன நம்புறேன்னா, இந்த வசனம் இங்கே இருக்கிற வாலிப தம்பியும் தங்கச்சியும் பார்த்து நாங்கள் சொல்லணும். நீங்கள் ஏதாவது ஒரு நாள் ஒரு சின்ன விஷயத்துக்காக ஒரு நோட்டு கொடு, ஒரு பைபிள் கொடுங்க, இல்லைன்னா பாஸ்டர் இந்த காரியத்தை எடுத்துட்டு வர சொன்னார் அப்படின்னு போய் ஒரு பிள்ளையோடையோ ஒரு பையனோடையோ நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது நாங்கள் ஆச்சரியப்படணும். என்னடா இவன் பொம்பளை பிள்ளையோட எல்லாம் பேசுகிறான், என்னடா இவன் ஆம்பளை பையனோடெல்லாம் பேசுகிறான், பேசுவியா நீ, அவ பேசுவா அவன் பேசிடுவான் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஆச்சரியப்படணும். அந்த அளவிற்கு எதிர்பாளரோட நீங்க என்ன பண்ணணும், டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணணும். ஆனால் சில பிள்ளைங்க ஸ்கூல் பசங்களோட காலேஜ் பசங்களோட எவ்வளவு பேச்சு தெரியுமா, எவ்வளவு எஸ்எம்எஸ் தெரியுமா, அதெல்லாம் கணக்கு கொடுக்கணும். இதெல்லாம் வந்து முன்மாதிரி அல்ல. ஆமேன்.